வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றேன். இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு வெற்றியையும் தோல்வியையும் கொண்டாடுங்கள். வாழ்க வளமுடன். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் குரு அவர்களையே சேரும். வெற்றி என்றால் மனம் குதித்து கும்மாளமிடுகிறது. தோல்வி என்றால் மனம் சோர்வடைந்து துவண்டு விடுகிறது. வெற்றியையும் தோல்வியையும் சமமாக பாவிக்கும் தன்மை தியானத்தில் நாம் அடையும் நன்மை ஆகும். மனிதனை மாமனிதன் ஆக்கும் பக்குவம் வெற்றி தோல்வி இரண்டுக்கும் உண்டு. ஆம், இரண்டிற்கும் சம பங்கு உண்டு. எனவே இரண்டையும் கொண்டாடுவதை வழக்கமாக கொள்ள வேண்டும். வெற்றி வேண்டுமா? போட்டு பாரடா எதிர் நீச்சல். சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல். நாம் எதிர்நீச்சல் போட வேண்டிய போராட்டக்களம் எது? வெற்றிக்கு முன்படியான தோல்விக்குளம் தானே. வெற்றி கொண்டாட்டம் போட வேண்டுமெனில் வெற்றி எனும் ஆளுமை திறன், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் வேண்டுமெனில் தோல்வி என்னும் தடைக்கற்களை உடைத்தெறிதல் வேண்டும். அச்சோதனை துன்பம் கண்டு துவளாமல் மன உறுதியோடு எதிர்கொண்டு தோல்வியையும் கொண்டாடுவோம். துன்ப வேர் தெரிந்து அகழ்வாராய்ந்து அகத்தாய்வு செய்து வெற்றியையும் கொண்டாடுவோம். துன்பம் வரும் தே வேளையிலே சிரிங்க என்பதும் இடுக்கண் வருங்கால் நகுக என்பதும் என்ன சொல்கிறது? தோல்வி துன்பம் கண்டு வருந்தாமல் அத்துன்ப நிலை மாற மாறா புன்னகையுடன் வெற்றி படிக்கட்டை நோக்கி முன்னேறு என்பதுதானே. நிலவுலகில் பிறந்த ஆறறிவு பெற்ற மனிதர்களாகிய நாம் எப்போதும் எல்லாவற்றிலும் எவ்வாறேனும் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். தோல்வி என்பதே நம் வாழ்வில் ஏற்படக்கூடாது என்று நினைக்கின்றோம். துன்பமில்லாத இன்பம் மட்டுமே நிறைந்த வாழ்வை நாம் நாடுகிறோம். ஆனால் வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் நமக்கு ஒரு படிக்கல்லப்பா. ஆம், தோல்விகள் எதுவாயினும் அவை நமக்கு வெற்றிக்கான படிக்கற்கள் ஆகும். தான், இயற்கை, சமுதாயம் என்ற மூன்று இணைப்பில் நடைபெறுவதுதான் மனித வாழ்க்கை. வாழ்க்கை வெற்றிமிக்கதாக அமைய வேண்டுமெனில் நாம் இயற்கையையும் சமுதாயத்தையும் உணர்ந்து மதித்து வாழ வேண்டும். வாழ்வின் நோக்கத்திற்கான ஆன்மீக பயணத்தில் வெற்றி தோல்விகள் இரண்டும் கலந்தே உள்ளன.
பிறவித் தொடரை முடித்துக்கொண்டு வீடு பேறு எய்த வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கத்திற்கு ஒத்ததாக வெற்றி தோல்வி இரண்டையும் சமமாக பாவித்து வாழ்க்கை சாகரத்தை நாம் கடக்க வேண்டும். வெற்றியும் தோல்வியும் இறையருள், இயற்கையின் பரிசு, நமது வினைப்பயனின் விளைவு என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். இயற்கை என்னும் போராட்டக்காரனுக்கு நாம் அனைவரும் அவன் எடுத்தாடும் காய்கள் என்பார் நம் அருட்தந்தை. போராட்ட அரங்கில் நாம் வெற்றி கண்டால், தோல்வி கண்டால் அதை சகஜமாக எடுத்துக்கொண்டு கொண்டாட வேண்டும். வெற்றியை சந்தோஷத்தை கொண்டாடுவது போல் தோல்வியை துன்பத்தை கொண்டாடும் மன உறுதி நமக்கு வேண்டும். மனவளக்கலை அன்பர்களாகிய நமக்கு இத்தோல்வி நம்மை என்ன செய்துவிடும் என்ற எதிர்ப்பு உணர்வோடு, ஏன் ஒரு கொண்டாட்ட உணர்வோடு நாம் சிந்திக்க ஆரம்பித்தால், தோல்வியே வராமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு ஒரு தன்னிறைவு திட்டம் வேண்டும் என்கிறார் நம் அருட்தந்தை. தன்னிறைவு திட்டமா? அது என்ன? பிறரிடமிருந்து எதையும் எதிர்பார்த்தல் ஏமாற்றம் தோல்வியை தரும். ஆராய்ச்சி, முயற்சி, பயிற்சி வெற்றி தரும். இயற்கையிலேயே நம்மிடம் அபரிமிதமான ஆற்றல்களும் திறமைகளும் உள்ளன. அதை நாம் முதலில் உணர வேண்டும். தோல்வி கண்டு மனம் வருந்தாமல் அமைதியாக மௌனத்தில் தியானத்தில் அமர்ந்து நாம் எங்கு எவ்வாறு என்னவாக இப்பிரபஞ்சத்தில் இவ்வுலகத்தில் இருக்கின்றோம் என்று நம்மை நாமே கணித்து கொள்ள வேண்டும். அதாவது வயதில், உடல் வலுவில், உடல் நலத்தில், கல்வியில், தொழில் திறனில், அறிவு வளர்ச்சியில், அதிகாரத்தில், செல்வத்திறனில், சூழ்நிலை அமைப்பில் நாம் இந்த உலகில் எவ்வாறு இருக்கின்றோம் என கூர்ந்த அறிவோடு முதலில் எடை போட்டுக்கொள்ள வேண்டும். நான் யார்? எனது தகுதி என்ன? என்னால் எனக்கு, இக்குடும்பத்திற்கு, என் குடும்பத்திற்கு, இச்சமுதாயத்திற்கு என்ன நன்மைகள் செய்ய முடியும் என்று திறனாய்வு செய்து கொண்டால் நமது கடமையை சிறப்பாக செய்ய முடியும், பிறருக்கு தொண்டாற்ற முடியும். இந்த தன்னிறைவு திட்டத்தில்தான் தன் முயற்சியில் செயலில் விளைவை காணும் கர்மயோகம் அடங்கியுள்ளது. கர்மயோகிகளுக்கு என்றென்றும் அவர் தம் செயலில் கிடைப்பது வெற்றியே. அப்படியே தோல்விகள் ஏற்பட்டாலும் அதையும் தற்சோதனை எனும் ஆராய்ச்சி மூலம் அலசி ஆராய்ந்து வெற்றி கொண்டாட்டமாக மாற்றும் வல்லமையை மனவளக்கலை பயிற்சி மூலம் நமது குருபிரான் நமக்கு அளித்துள்ளார். எதிர்பார்த்தல் என்பதை விட்டுவிட்டாலே என்றும் வெற்றிதான். தோல்வியை கொண்டாடி கவனமுடன் அதை ஆராய்ந்தால் இன்னும் மிகப்பெரிய வெற்றி கிட்டும். நம் அருட்தந்தை அவர்களின் சொந்த வாழ்வில் பொருள் துறையில் அமைந்த பல தோல்விகளுக்கு பின்னர் தாம் பெற்ற முதல் வெற்றி சொந்த வீடு வாங்கியது குறித்து மிக அழகாக விளக்கியுள்ளார். அதை பற்றி சற்று சிந்திப்போம் வாருங்கள். வறுமை எனும் துன்பத்தை, வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்வி எனும் சவால்களை முறியடித்து பொருளாதார வெற்றி பெற முதலில் அவர் எடுத்த முயற்சி எது தெரியுமா? தோல்வியை கொண்டாடினார்.
ஆம், தயங்காமல் தோல்வியை எதிர்கொண்டு வாழ்வில் வெற்றி பெற வழிபல தேடினார். அதில் ஒன்றுதான் தாம் வேலை பார்த்த போஸ்டல் ஆடிட் ஆஃபீஸ் கேன்டீனில் தினமும் இரண்டு படி பால் சப்ளை செய்வதற்கு அனுமதி பெற்றதுதான். தினமும் சென்னையில் இருந்து ரயில் பிரயாண சீசன் டிக்கெட் மூலம் கூடுவாஞ்சேரி சென்று இரவு அவருடைய அக்காள் வீட்டில் தங்கி காலையில் ரெண்டு படி பால் வாங்கி மீண்டும் சென்னைக்கு வந்து எழும்பூரிலிருந்து நடந்து ஆபீஸ் சென்று கேன்டீனில் கொடுத்தால் நாள்தோறும் எட்டு அணா லாபம் கிடைக்குமாம். அவர் தந்த பால் மிகவும் சுவையாக இருந்ததால் மேலும் நான்கு படி பால் வழங்க ஆர்டர் கிடைத்ததாம். பால் விற்பதால் மாதம் ரூபாய் ஐம்பது கிடைத்த லாபத்துடன் ஆஃபீஸில் கார்டு ஃபைல் தயாரித்து கொடுக்க கான்ட்ராக்டும் கிடைத்ததாம். இந்த காப்பு ஃபைல் தயாரித்து கொடுக்க ஒரு நிபந்தனை, புக் பைண்டிங் திறமை பெற்றவன் என்ற சர்டிஃபிகேட் வேண்டும். இப்படி ஒரு முட்டுக்கட்டை உள்ளதா என தோல்வி மனப்பான்மையுடன் துவண்டு போகாமல் மகரிஷி அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? விடாமுயற்சியுடன் ஒரு பைண்டரின் துணை கொண்டு இரவு பகலாக உழைத்து புக் பைண்டிங் கற்றுக்கொண்டாராம். ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ், அதாவது அச்சகத்தில் இவரது திறமையை நிரூபித்து அத்தாட்சி தாள் பெற்று கொடுத்து ஆஃபீஸில் அந்த கான்ட்ராக்டையும் பெற்றுவிட்டார். என்னே அவரது விடாமுயற்சி! தோல்வி கண்டு துவளாமல் வெற்றி பெற்றார். அவரும் அவரது துணைவியாரும் சேர்ந்து உழைத்து வருடம் ஒன்றுக்கு ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரம் ஃபைல்கள் தயாராக்கி விடுவார்களாம். ஆண்டுதோறும் அவரது உழைப்பிற்கான வெற்றிக்கனியாக ரூபாய் முந்நூறிலிருந்து ஐநூறு வரை கிடைத்ததாம். ரெண்டு ஆண்டுகளுக்குள் ரூபாய் அறுநூறு கொடுத்து கூடுவாஞ்சேரியில் ஒரு சொந்த வீடு வாங்கிவிட்டார்கள். பொருள்துறையில் முதல் வெற்றி, வீடு வாங்கப்பட்டது என பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார் நம் அருட்தந்தை. வெற்றி கொண்டாட்டம் கொண்டாட வேண்டுமெனில் நாம் வெற்றியின் முதல் படியாகிய தோல்வியையும் கொண்டாட வேண்டும். நாம் வெற்றியை நாடி பாடுபடுகிறோம். முறையாக முயன்றால் கட்டாயம் வெற்றி கிடைக்கும். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் கால நீள கணக்கு உண்டு அல்லவா? இடைக்காலத்தில் வெற்றி கிடைக்கவில்லையே என நினைத்தால் அது தோல்வியாகத்தான் தோன்றும். அவ்வாறு இல்லாமல் இயற்கை இறைநிலையின் தன்மையினை உணர்ந்து தோல்வியையும் மனதார கொண்டாடி வெற்றி கிட்டும் வரை முயற்சி, உழைப்பு, சிந்தனை, ஒழுக்கம் இவை கொண்டு பாடுபட வேண்டும் என்ற முடிவு மகரிஷியிடம் அசைக்க முடியாக முடியாததாக இருந்தது என்பதே உண்மை. பொருளாதாரத்தில் வறுமை நிலையில் இருந்த நம் அருட்தந்தை பல தோல்விகளுக்கு பின்னரே வாழ்வில் வெற்றி பெற்றார். அவரது அனுபவ பாடம் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக வழிகாட்டும்.
தோல்வியைக் கண்டு மனம் துவளாமல் கொண்டாட்ட மனப்பான்மையுடன் தோல்வியினை ஆராய்ச்சி செய்து நல்வழியில் முயற்சி செய்து வெற்றிக்கனியை பறிப்போம். வெற்றியை கொண்டாடுவது போல் தோல்வியை கொண்டாடும் மனநிலையை வளர்த்து கொள்வோம். ஆம், வெற்றி தோல்வி இரண்டையும் நாம் கொண்டாடுவோம். வெற்றிகள் மட்டுமே பெற்று வந்தால் நான் என்ற அகங்காரம் நிறைந்துவிடும். நான் என்ற அகங்காரமும் மமகாரமும் ஒருங்கே ஒழியும் இடம் நான் யார், நான் பிரம்மம் என்ற தெளிவுதானே. நான் பிரம்மம் என்ற நிலை உணர நமக்கு பாடமாக துணையாக வருவது தோல்வி என்ற நல்வழி பாட நிலைதான். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு சகஜம் என்பர். தோல்வியை புரிந்து கொண்டால் வெற்றி, வெற்றியில் மமதை கொண்டால் தோல்வி. வெற்றியின் ரகசியம் எது என்றால் வெற்றியை கொண்டாடுவது போல தோல்வியையும் கொண்டாடுவதுதான். வெற்றிக்கும் தோல்விக்கும் மயிரிழை அளவுதான் வித்தியாசம். இன்னும் தீவிரமாக முயற்சி செய்து தோல்விக்கான காரணத்தை மனசோர்வின்றி கண்டுபிடித்து வெற்றிக்கனியை பறிக்க இன்னும் சில நொடிகள்தான் உள்ளது என்ற உண்மை உணர்ந்து கொண்டாட்ட உணர்வுடன் முயன்றால் வெற்றி சுலபம். வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் தோல்விகளையும் சந்தித்தவர்கள் தானே. அதிலிருந்து பாடம் கற்பதினாலேயே வெற்றி பெற்றவர்கள் அவர்கள். வெற்றி என்பது தொண்ணூத்தொன்பது சதவீத தோல்வியே என கூறி உலகையே திரும்பி பார்க்க வைத்த மாமனிதர்தான் அப்துல் கலாம். வெற்றிக்கனி இனிக்க வேண்டும் என்றால், வெற்றிக்கனியை பறிக்க வேண்டும் என்றால் தோல்வியை கொண்டாடி அதன் மூலம் பாடம் பெற்று தோல்விக்கு முடிவுரை எழுதுவோம். தோல்வியை மகிழ்ச்சியோடு எதிர்கொண்ட வெற்றிதான் வெற்றி என்பது பல தொடர் தோல்விகளின் மூலம் முடிவுரை தோல்வி என்பது பல வெற்றிகளை சுவைப்பதற்கான தொடர். வெற்றி என்பது பல தொடர் தோல்விகளின் முடிவுரை ஆகும். தோல்வி என்பது பல வெற்றிகளை சுவைப்பதற்கான தொடக்க உரை ஆகும். எனவே வெற்றியையும் தோல்வியையும் கொண்டாடுங்கள். ஆம், எல்லோரும் கொண்டாடுவோம். வெற்றியோடு தோல்வியையும் கொண்டாடுவோம். வெற்றியும் தோல்வியும் இணைந்ததே வாழ்க்கை என தெரிந்து கொண்டாடுவோம், தெளிந்து கொண்டாடுவோம். மனவளக்கலை அன்பர்கள் நாம் அனைத்திலும் வெற்றி, நிச்சய வெற்றி பெற வெற்றியையும் கொண்டாடுவோம், தோல்வியையும் கொண்டாடுவோம். ஆம், வெற்றியையும் தோல்வியையும் இணைந்தே கொண்டாடுவோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.